முழங்கை மூட்டு விலகுதல் என்பது பல சமயம் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் வரும். பெரியவர்களுக்கு மூட்டு விலகுதல், வெறும் மூட்டு மட்டும் விலகி இருந்தால் நம்ம வந்து அந்த மூட்டு விலகலை நம்ம வந்து வெறும் மாவு கட்டில் சரி பண்ணி 3 வாரத்தில் மாவு கட்டு போட்டால் அது சரியாயிடும். ஒரு சமயம் மூட்டு விலகுதோடு எலும்பு முறிவும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் எலும்பு முறிவு இல்லை அந்த மூட்டை சுற்றி இருக்கிற நார் நரம்புக்கு, அதாவது லிகமெண்ட்ஸ்லேயுமே வந்து கிழிசல் இருந்தால் இதற்கு நம்ம அறுவை சிகிச்சை செய்தே சரி செய்ய வேண்டும். ஸோ அறுவை சிகிச்சை என்பது எலும்பு முறிவு மற்றும் மூட்டு விலகுதல் மற்றும் லிகமெண்ட் டேர் இல்லாட்டி இந்த நார் நரம்புகள் கிழிந்தாலோ அறுவை சிகிச்சை தேவைப்படும். அது இல்லாட்டி வெறும் மாவு கட்டிலே சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.